Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் என்னவோ கண்டிப்பாக சரவணன் நம்ம வெளியூர் போகிற விஷயத்த மாமா கிட்ட சொல்லி எப்படியும் பர்மிஷன் வாங்கிடுவாங்க, இன்னும் 2 நாளையில் நாங்கள் 2 பேரும் சந்தோஷமாக வெளியூர் கிளம்ப போகிறோம் அப்படின்னு ஆசையில் ரூமில் இருக்காங்க தங்கமயில். இங்கே பழனி மூலமாக தன்னுடைய பழைய சைக்கிளை தான் கதிர் தன்னுடைய வேலைக்கு எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்ற விஷயம் பாண்டியனுக்கும் கோமதிக்கும் தெரிய வருது. உடனே பாண்டியன் மன வருத்தப்படுறாரு. என்ன கோமதி இது, உன் பையன் கதிர் வேலை செஞ்சுதான் நம்ம குடும்பம் ஓடணுமா என்ன? அவன் வேலைக்கு போக வேண்டாம், ஒழுங்கா வேணும்னா அவன் கடையில் வந்து நிற்கட்டும், இல்லைனா படிப்பை தொடரட்டும்னு சொன்னான் என் பேச்சை கேட்காம இப்படி பழைய சைக்கிளில் வேலைக்கு போனா அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் என்னையும் உன்னையும் என்ன நினைப்பாங்க? நீயாவது சொல்லி கதிருக்கு புரிய வைக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே கோமதி, இல்லைங்க பழனி சொல்ல போய் தான் எனக்கு இப்போவே தெரியும், பழனியோட பழைய சைக்கிளை தான் கதிர் வேலைக்கு கொண்டு போறான்ற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதே, தெரிஞ்சிருந்தா நான் அவனை விட்டுருக்க மாட்டேனே. டே பழனி, நீ உண்மையை தான் சொல்றியா? அவன் உன்னோட பழைய சைக்கிளில் தான் வேலைக்கே போறானா அப்படின்னு கோமதி மெதுவாக கேட்குறாங்க. இப்படி கோமதி கேட்ட உடனே பழனி, அட ஆமாக்கா, நம்ம மாப்பிள்ளை கதிர் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து தானே பைக்கை வாங்கி ஓட்டிகிட்டு இருந்தான், அந்த பைக்கையும் அந்த தம்பிக்கிட்டே கொடுத்துட்டான் போல, இப்போ பைக் இருந்தால் தான் வேலைக்கு போக முடியும், என்ன பண்ணேன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தான். நான் தான் என் பழைய சைக்கிள் ஒன்று இருக்குது, அதை வேணால் ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிறியான்னு கேட்டேன். அவனும் ரிப்பேர் பண்ணி பழைய சைக்கிளை ஓரளவு புதுசாக்கி அந்த பழைய சைக்கிளில் தான்க்கா வேலைக்கு போகிறான். ஏன் கதிர் உன்கிட்ட சொல்லலையா அப்படின்னு கேட்க உடனே கோமதி, அதான் கதிர் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறானே, அப்புறம் எப்படி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லுவான் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது, ஆமாங்க நம்மக்கிட்ட தான் 3-4 பைக் இருக்குல்ல, பேசாமல் கதிர்கிட்ட பைக் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க பைக் எடுத்து ஓட்ட சொல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன், முதல்ல உன் பையன் கதிர் நம்ம வீட்டு பைக்கை தொடுவானான்னு கேட்டுட்டு அப்புறமா சொல்லு, ஏற்கனவே என்கிட்ட பேசவும் அவனுக்கு பிடிக்கல, நான் சொல்ல வரதையும் அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், நம்ம வீட்டு பைக்கை பயன்படுத்த சொன்னால் மட்டும் அவன் நீ சொல்கிறபடி கேட்கவா போகிறான்? எதையாவது செய்யுங்க, நீங்கள் நினைக்கிறது தானே இந்த வீட்டில் நடக்குது, ஒரு வீட்டோட தலைவன்னு நான் என்ன சொன்னாலும் யாரும் கேட்குறதே இல்லை, வர வர இந்த கதிரால வீட்டில் பிரச்சனை வர்றது மட்டும் இல்லாமல் அவன் மூலமாக எனக்கு அவமானம் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே கடைக்கு கிளம்புறாரு பாண்டியன். இங்கே பழனி, அக்கா நீ கவலைப்படாதக்கா, கதிர் நல்ல பையன், நீ என்ன சொன்னாலும் புரிஞ்சுப்பான், நீ நம்ம வீட்டு பைக் சாவி எடுத்து அவன்கிட்ட கொடுக்கா, கண்டிப்பாக வாங்கிப்பான், பாவம் பழைய சைக்கிளில் அவனால் எவ்வளோ தூரம் போய் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு பழனி சொல்லிட்டு கடைக்கு கிளம்புறாரு. இங்கே மயில் சரவணன் வீட்டுக்கு வந்த உடனே, மாமா இன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் அப்பா கிட்ட நம்ம வெளியூர் போகிற விஷயத்தை பற்றி சொல்லிடுவீங்கல்ல, எப்போ வெளியூர் கிளம்ப போறோன்னு ரொம்ப ஆசாசியா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மயில் அடிக்கடி இந்த விஷயத்தை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்க இங்க சரவணனுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. என்னது இது, மயில் நம்மளை புரிஞ்சுக்காம ஒரு சின்ன விஷயத்த புடிச்சுக்கிட்டு சின்ன பிள்ளைத்தனமா அடம்பிடிச்சுக்கிட்டே இருக்காளே, அப்பா கிட்ட இந்த விஷயமா கேட்கறதுக்கும் கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. ஏற்கனவே நமக்கு முன்னாடி தம்பிங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அவங்க ஹனிமூன்னு வெளியூர் எங்கேயும் போகவே இல்லையே, நான் மட்டும் இந்த விஷயத்தை பத்தி சொன்னா அப்பா என்ன சொல்வாருன்னு தெரியலையே அப்படின்னு பதறி போய் இருக்காரு சரவணன். கோமதி ரொம்பவே சோகமா இருக்காங்க. இதை பார்த்த ராஜியும் மீனாவும், என்னத்த எப்பயும் நாங்கள் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, இன்னைக்கு ஏன் உங்க முகம் வாடி இருக்கு, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே கோமதி, ஏண்டி ராஜி, நீயாவது கதிர்க்கு புத்தி சொல்லி புரிய வைக்க கூடாதா? அதான் அவன் ஃப்ரெண்டு கிட்ட பைக்கை கொடுத்துட்டான்ல, இப்போ வேலைக்கு போக பைக் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும்ல, பாத்தியா உன் புருஷன் கதிர் என்ன பண்ணியிருக்கான்னு, பழைய ஓட்ட சைக்கிளை எடுத்துட்டு வேலைக்கு போயிருக்கான். வீட்டில் தான் இத்தனை பைக் நிற்கிதே, ஏதாவது ஒரு பைக் எடுத்துட்டு வேலைக்கு போக வேண்டியதானே. இந்த பழைய சைக்கிளில் போகிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசு வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்னடியே ராஜி பேசுவாங்க. கதிருக்கு புது பைக்கை வாங்கி தரக்கூட உங்கள் மாமா தயாராக தான் இருக்காரு. ஆனால் கதிரே வந்து உங்கள் மாமா கிட்ட சொல்லணும்னு எதிர்பார்க்குறாரு, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த கதிர் தான் வீம்பு பிடிச்சவனாச்சே, யார்கிட்டையும் கேட்டு எதுவும் வாங்கவும் மாட்டான், தன்னுடைய விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டானே. அதனால தான் கதிரை நினச்சா எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது, அதான் இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே ராஜி, எனக்கே நேற்று நைட்டு தான் தெரியும் கதிரோட ஃப்ரெண்டு அவரோட பைக்கை வாங்கிட்டாங்களாம், அதனால என்ன பண்ண, எப்படியும் வேலைக்கு போய் சம்பாதிக்கணுமே அப்படின்ற நிலைமையில தான் இங்கே பழனி சித்தப்பாவோட பழைய சைக்கிளை ரிப்பேர் பண்ணி கொண்டு போயிருக்காரு. நானே அதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்படி நீ வேலைக்கு போகணுமா, நீ பேசாமல் போய் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா நீ வேலைக்கு போகலான்னு கதிர்க்கு எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனால் எதையுமே கதிர் கேட்க மாட்டேங்கிறாரே. நான் மட்டும் இந்த விஷயத்துல என்னத்தை செய்ய முடியும்? எப்படியாவது கதிர்க்கு உதவி செய்யறதுக்காக தான் அங்கங்கே மாமாக்கு தெரியாமையாவது வீடு வீடாக போய் டியூஷன் எடுத்து சம்பாதிக்கலான்னு பார்த்தேன், இல்லை வீட்டில் வச்சாவது டியூஷன் எடுக்கலான்னு பார்த்தேன். மாமா தங்கமயில் அக்காவோட பேச்சை கேட்டுக்கிட்டு டியூஷன் எடுக்கவே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. என்னால் மட்டும் இப்போ என்னத்தை செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனா, பாவம் கதிர், ராஜிக்காகவும் ராஜிக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறதுக்காகவும் இப்படி வேலைக்கெல்லாம் போய் கஷ்டப்படுறது மட்டும் இல்லாமல் இப்போ வேலைக்கு போக பைக்கும் இல்லாமல் இப்படி சைக்கிளில் போகிறத பார்த்து என் மனசே தாங்கலை. நான் கொஞ்சம் பணம் வச்சுருக்கேன் தம்பி, பேசாமல் நீங்கள் புது பைக் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு மனசு கேட்காம கதிர்கிட்ட கேட்டேன். ஆனால் கதிர், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அண்ணி, கொஞ்ச நாளையில் நானே லோன் போட்டு புதுசாக பைக் வாங்கிடுவேன், அதுக்காக தான் நானும் பணத்தை சேகரிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. யார்கிட்டையும் எதுவும் வாங்கவும் மாட்டேங்கிறாரு கதிர். அப்புறம் எப்படி தான் கதிருக்கு நம்மளால் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் கதிரை நினச்சி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நைட்டு எல்லாருமே சாப்பிட உட்காந்துருக்காங்க. எப்பயும் போல் கதிர் சைக்கிளில் வேலைக்கு போகிறதால ரொம்ப லேட்டாக வராமல் சீக்கிரமாகவே வந்துடுறாரு. இதை பார்த்து பாண்டியன் பேசாமல் கதிர்கிட்ட, ஏன்டா சைக்கிளில் போகிற, நம்ம வீட்டில் இருக்க பைக்கையே எடுத்து நீ உன் வேலைக்கு பயன்படுத்திக்கலாமேன்னு சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லை, கதிரோட விஷயத்தில் தலையிட்டா தேவையில்லாமல் பிரச்சனை வேற வந்துக்கிட்டே இருக்குது. கதிர்கிட்ட நல்லது சொன்னாலும் அவன் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறான். இந்த விஷயமா கதிர்கிட்ட பேசலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயம் மயிலு சரவணன் கிட்ட, என்ன மாமா வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கீங்க, உங்கள் அப்பா கிட்ட நம்ம வெளியூர் போகிற விஷயத்தை பற்றி சொல்லுங்க, அப்போ தானே பர்மிஷன் கொடுப்பாங்க, நாமளும் சீக்கிரமாக கிளம்பலாம். இவ்வளோ நேரம் அமைதியாக இருக்கீங்களே மாமா, நீங்களும் இப்போ சொல்வீங்க அப்போ சொல்வீங்கன்னு ரொம்ப நேரமாக காத்துட்ருக்கேன், தயவு செஞ்சு அந்த வெளியூர் விஷயத்த போட்டு உடங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சரவணன் பயந்துக்கிட்டு, இருமயிலு, அப்பா எதை பற்றியோ யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு போய் நாங்கள் வெளியூர் போகிறோன்னு சொன்னால் என்னை திட்டிடுவார் மயிலு, சமயம் பார்த்து தான் இந்த விஷயத்த சொல்லணும், கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சரவணன் சொல்ல இதை கேட்ட மயில் ரொம்பவே கோவப்படுறாங்க.
நமக்குன்னு எதுவும் சொல்லணும்னா வாயவே திறக்க மாட்டாங்க சரவணன் மாமா அப்படின்னு நினச்சிட்டு பேசாம இந்த விஷயத்த நாமளே பாண்டியன் மாமா கிட்ட சொன்னா என்ன அப்படின்னு நினச்ச மயிலு இங்கே பாண்டியன் எதையோ யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது, மாமா உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் பேசணும் மாமா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இங்க வீட்டில் உள்ள எல்லாரும் மயிலு அப்படி எதை பத்தி சொல்ல வராங்க, ஒருவேளை வீட்டில் உள்ள யாரையும் போட்டு கொடுக்க வராங்களோ அப்படின்னு பதட்டமா பார்க்கும்போது இங்க மயிலு மெதுவா பாண்டியன் கிட்ட, மாமா நானும் அவியலும் வெளியூர் போகலாம், ஒரு 2-3 நாள் தனியாக அங்கே வெளியூர் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாமேன்னு ஆசைப்படுறோம். அதுக்கு உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்காக தான் உங்கள் பையன் சரவணன் கிட்ட சொன்னேன். ஆனால் அவங்க கேட்க பயப்படுறாங்க மாமா. இந்த விஷயமா ஏற்கனவே அம்மாவும் அப்பாவும் உங்ககிட்ட வந்து பேசினாங்களே அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. உடனே பாண்டியன், ஆமாம் மாமா இல்லை உங்கள் அப்பா அம்மா வந்த விஷயத்தையே நான் மறந்துட்டேன். நானும் கோமதியும் கூட பேசிக்கிட்டோம். கல்யாணமான புதுசில் இப்படி வெளியூர் போகிறதெல்லாம் சகஜம் தானே, நானே உங்களை அனுப்பணும்னு யோசனை பண்ணேன், ஆனால் மறந்துட்டேம்மா. ஏண்டா சரவணா, இந்த விஷயமா உங்கள் அம்மா கிட்ட இல்லைனா என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. பாவம் மயிலு என்கிட்ட சொல்ல பயந்துக்கிட்டு தயங்கி தயங்கி நிற்கிது பாரு அப்படின்னு சொல்ல இங்கே சரவணன், நான் தான்ப்பா தயங்கி நிற்கிறேன், மயிலு தைரியமாக சொல்லிட்டா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. உடனே பழனி, ஆமாம் மச்சான், இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் முடிஞ்ச கையோட அங்கே ஹனிமூன்னு வெளியூர்லாம் போய் சுற்றி பார்க்குறாங்களே, இப்போ சரவணனும் மயிலும் இப்போ வெளியூர் போகிற மாதிரி நீங்கள் ஏன் மச்சான் ராஜி கதிர் இங்கே செந்தில் மீனான்னு யாரையுமே அனுப்பாமல் இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாண்டியன், ஓ மாப்பிள்ளைங்க கதிரும் செந்திலும் என்னை கேட்டாடா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அப்படி பண்ணியிருந்தா ஒரு வேளை நான் அவங்கள அனுப்பியிருக்கலாம், அப்படி ஒன்றும் நடக்கவும் செய்யலை, இங்கே வெளியூர் அனுப்புறதை பற்றி நான் யோசிக்கவும் செய்யலை. ஆனால் இங்கே தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் நானாக பார்த்து நடத்தி வச்ச கல்யாணம். ஏற்கனவே தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் இந்த விஷயமா என்கிட்ட சொல்லிட்டு வேற போனாங்க. அதனால் நான் கண்டிப்பாக அனுப்பி வைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கேன் கோமதி அப்படின்னு சொல்ல உடனே பழனி, சரி மச்சான், நீங்கள் எடுத்த முடிவு ரொம்ப நல்ல முடிவு தான். ஆனாலும் இங்கே சரவணனுக்கு முன்னாடியே கல்யாணமான கதிரும் செந்திலும் கூட எங்கேயுமே மீனாவையும் ராஜீவும் கூப்பிட்டு போகவே இல்லையே, பேசாம சரவணன் கூடவே மற்ற 2 ஜோடியவும் அனுப்பி வச்சா என்ன அப்படின்னு கேட்குறாரு. பழனி இப்படி சொன்ன உடனே கோமதி, ஆமாங்க என் தம்பி சொல்றதுதான் சரி, பாவம் மீனாவும் ராஜியும் கல்யாணம் முடிஞ்சு எங்கேயுமே போகல, அவங்க வீட்லேயும் அவங்கள ஏற்றுக்கவே இல்லை, வேற நாம தானங்க ஏதாவது செஞ்சு அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும், நம்ம வீட்டில் இருக்க மருமக எல்லாருமே நம்மளுக்கு பொண்ணு மாதிரி தானே, இங்கே புதுசாக கல்யாணமான சரவணனையும் மயிலையும் மட்டும் நம்ம வெளியூர் அனுப்பி வச்சா இங்கே மீனாவும் ராஜியும் கோச்சிக்க மாட்டாங்களா, நம்மளை பற்றி என்னங்க நினைப்பாங்க அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன், சரி கோமதி புலம்பிகிட்டே இருக்காத, அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே மீனாவும் ராஜியும் நம்ம வீட்டு பொண்ணுங்க, இங்கே மயிலுக்கு மட்டும் இந்த வெளியூர் ட்ரிப்பெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இவங்கள நான் அப்படியே விட்டுருவேனா, அதனால 3 ஜோடியும் சந்தோஷமா வெளியூர்ல போய் சுத்தி பார்த்துட்டு வரட்டும், அதுக்குண்டான செலவையும் நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். பாண்டியன் இப்படி சொன்னதை கேட்டு மயிலால தாங்கவே முடியல. இங்க வீட்டில் தான் இந்த மீனா ராஜி தொல்லை இருக்கு, தனியா எங்கேயாவது போய் 2 நாள் சந்தோஷமா இருந்துட்டு வரலான்னு பார்த்தா மாமா இப்படி எங்க கூடயே அவங்களையும் அனுப்பணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு சிரிச்சிட்டு இருந்த மயிலு அப்படியே கடுப்புல முகமே மாறி போயிருது. எங்க சரவணன் மெதுவா அவன் கோமதியோட தம்பிக்கிட்ட, ஏமாமா உன் பழைய சைக்கிளை எதுக்கு மாமா வாசல்ல நிப்பாட்டி வச்சிருக்க, அதை எடுத்து பின்னாடி போட வேண்டியதானே, அதான் செந்தில் உன்னை பைக்லேயே வீடு கூட்டிகிட்டு வரான், பைக்லேயே தானே கடைக்கு போகிற, அப்புறம் எதுக்கு மாமா அந்த சைக்கிள் அப்படின்னு கேட்குறாரு. பாண்டியன், டே சரவணா, அந்த பழைய சைக்கிளை தன்னுடைய வேலைக்கு எடுத்துகிட்டு போகிறது இங்கே கோமதியோட தம்பி இல்லை, ஓன் தம்பி கதிர். அவன் பைக் இல்லாமல் இப்போ அந்த பழைய சைக்கிளை தாண்டா வேலைக்கு கொண்டு போயிட்டு இருக்கான். கதிர் இப்படி செய்யறதுனால வரவன் போகிறவெல்லாம் நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பான்? அது மட்டும் இல்லை, பெரிய கடையை வச்சு நான் நல்லா சம்பாதிக்கிறேன், பையனுக்கு இப்படி ஒரு ஓட்ட சைக்கிளை கொடுத்து அனுப்பியிருக்கானேன்னு வாய்க்கு வந்தபடி பேச மாட்டாங்களா? ஏற்கனவே கதிர் செஞ்சுட்டு வந்த அந்த கல்யாணத்தால் இன்ன வரைக்கும் என்னை எல்லாரும் அவமானப்படுத்தி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் இப்போ அவன் இந்த பழைய சைக்கிளில் வேலைக்கு போகிறத பார்த்து என்னாலேயே தாங்கிக்க முடியல. பேசாமல் அந்த பழைய சைக்கிளை அங்கே ஓரமாக வச்சுட்டு வீட்டில் இருக்க பைக்கை எடுத்துகிட்டு அவன் வேலைக்கு போக சொல்லுங்க, அதை விட்டுட்டு இந்த பழைய சைக்கிளில் போகிற வேலையெல்லாம் வேண்டான்னு சொல்லியிருக்கோமதி அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே சரவணன், டே கதிரு, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க? அப்பா ஏற்கனவே உன்னை வேலைக்கே போக வேண்டாம் தானே சொல்லிட்டு இருக்காரு. அப்படி இருந்தும் அப்பா பேச்சை மீறி நீ வேலைக்கு போயிட்டு இருக்க. அப்படி போகும்போது நீ நல்ல பைக்கில் போனாதானே மற்றவங்க உன்னை மதிப்பாங்க, நம்ம குடும்பத்தையும் மதிப்பாங்க. அதை விட்டுட்டு இப்படி நீ பழைய சைக்கிளில் போயிட்டு வரதெல்லாம் நல்லாவாடா இருக்கு? உனக்கு வேணும்னா சொல்லு, என்னோட பைக் சாவியை நான் தரேன், நீ பேசாம என் பைக்லேயே போயிட்டு வாடா, இந்த பழைய சைக்கிள்லாம் வேண்டாண்டா கதிரு அப்படின்னு கதிருக்கு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாரு சரவணன். சரவணன் இப்படி சொன்னதை கேட்டு மயில் ரொம்பவே கோவமாறாங்க. அவங்க அப்பா கிட்ட வெளியூர் போற விஷயத்த சொல்லவே பயப்படுற என் புருஷன் இப்ப கதிருக்கு ஒண்ணுன்ன உடனே தான் பைக்கே தர தயாராயிட்டாரே, அதுவும் நம்ம கிட்ட கேட்காம இவர் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரே அப்படின்னு சரவணனை பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க மயில். உடனே மயில், என்னமாமா இது, நீங்க என்னவோ நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனா கதிர் தம்பி எதுக்கும் ஒத்துக்க மாட்டாரே. வீட்டில் இத்தனை பைக் இருக்கும்போது இவர் எதுக்காக பழைய சைக்கிள் எடுத்துட்டு போகணும்? வேணும்னே உங்களை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறதுக்காகவே கதிர் தம்பி இப்படி பண்ணிட்டு இருக்காரு. நீங்க வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னீங்க, உங்க பேச்சை மீறி வேலைக்கு போறாரு. முதல்லயே கதிர் தம்பி அவரோட ஃப்ரெண்டு கிட்ட பைக்கை வாங்கி ஓட்டும் போதே நான் சொன்னேன், அடுத்தவங்களோட பைக்கை வாங்கி ஓட்டுறதுக்கு மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டு மாமாவோட பைக்கே நீங்க பயன்படுத்தலாமேன்னு. வாயை மூடுங்க அண்ணி, என் வேலையை நான் பாத்துக்கிறேன், உங்க வேலையை நீங்க பாருங்கன்னு எடுத்தெறிஞ்சு பேசினாரு. இப்ப பாத்தீங்களா, ஃப்ரெண்டு பைக்கை திருப்பி கொடுத்துட்டு இப்ப ஓட்ட சைக்கிள்ல உங்களை அவமானப்படுத்தணும் தான் வேலைக்கே போறாரு மாமா. கதிர் தம்பி, நீங்க அப்பா பேச்சை கேட்டு நடந்தா இப்படியெல்லாம் நீங்க ஓட்ட சைக்கிள்ல போக வேண்டிய அவசியம் வராதே. நீங்க பாட்டுக்கு ஜம்முன்னு அப்பாவோட புது பைக்லயே போகலாமே. ஏன் தம்பி அப்பா பேச்சை கேட்கணும்னு உங்களுக்கு தோணவே தோணாதா? அவரை உங்க நல்லதுக்கு தானே சொல்றாரு அப்படின்னு இடையில பூந்து இங்க பாண்டியனை ஏத்தி விடுற மாதிரி பேசுறாங்க மயிலு. உடனே கதிர், அண்ணி நீங்க சொல்றது எல்லாமே சரிதான், ஆனாலும் இப்படி தேவையில்லாம என்ன கேள்வி கேட்க அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு ஒரு தேவை இருக்குன்னா நானே எங்க அப்பா கிட்ட கேட்பேன், எங்க அம்மா கிட்ட நான் சொல்லிடுவேன். ஆனா எனக்கு இப்ப தேவை இல்லை, அதனால அவங்க கிட்ட சொல்லலை, அவ்வளவுதான். அதுக்குன்னு எங்க அப்பாவை அவமானப்படுத்த தான் நான் பழைய சைக்கிள்ல போறேன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, என் பிரச்சனையில நீங்க தலையிடாதீங்க, உங்க வேலையை மட்டும் பாருங்கன்னு. இப்ப நீங்க வெளியூர் போற விஷயத்த மட்டும் பேசிட்டு அமைதியா இருந்தா நான் எதுக்கு உங்ககிட்ட கேள்வி கேட்க போறேன்? என்னோட தேவைக்காகவும் மற்றவங்கள நான் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்றதுக்காகவும் தான் பழைய சைக்கிள்ல நான் வேலைக்கு போறேனே தவிர்த்து எங்கள் அப்பாவுக்கோ இல்லை என் குடும்பத்துக்கோ அவமானத்தை கொண்டு வரணும்னு நான் அப்படி செய்யவே இல்லை. அதனால தேவையில்லாமல் எங்கள் அப்பாவை ஏற்றி விட்டு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்காதீங்க அண்ணி அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக தங்கமயில் கிட்ட சொல்லிடுறாங்க கதிர். என்னது இது, நம்ம மாமா கிட்டையும் கதிர்கிட்டையும் நல்லது தானே சொன்னோம், ஆனால் அதை புரிஞ்சுக்காம கதிர் தம்பி எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்துகிற மாதிரில பேசுகிறாரு அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே சரவணன் கிட்ட, பார்த்தீங்களா அன்னைக்கு என்னடானா அந்த ராஜி பிள்ளை என்னோட சின்னவ, அவ என்னை அவமானப்படுத்தினா அப்பயும் நீங்கள் வாய் திறக்கல. இப்போ இத்தனை பேர் முன்னாடி உங்கள் தம்பி கதிர் நீங்கள் அமைதியாக இருங்க, என் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு பட்டுன்னு சொல்லிட்டாரு. இப்பயும் இதை கேட்டுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கீங்களே, என் பொண்டாட்டி இந்த வீட்டோட மூத்த மருமக, அப்படி பேசாத கதிர், என் பொண்டாட்டி மயிலுக்கு நீ மரியாதை தந்தே ஆகணும்னு உங்க தம்பி கதிர்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எனக்காக பேசவே மாட்டீங்களா மாமா? உங்க கதிர் தம்பி பேசுனது தப்புன்னு அவருக்கு புரிய வைக்கவே மாட்டீங்களா? எனக்குன்னு இந்த வீட்டில் சப்போர்ட் பண்ண நீங்க மட்டும்தானே மாமா இருக்கீங்க அப்படின்னு கண்ணை கசக்கிக்கிட்டு நிற்கிறாங்க தங்கமயிலு. உடனே சரவணன், பேசுற மயிலு பேசுறேன், உனக்காக கண்டிப்பா பேசுறேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வீட்டில் அங்க எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்கும் போது சரவணன், டே கதிரு, மயில் என்னவோ உன் நல்லதுக்கு தானடா சொல்றா, நீ பழைய சைக்கிளில் உன்னோட வேலைக்கு போறது மயிலுக்கு சுத்தமாக பிடிக்கலையாம். அது மட்டும் இல்லை, என்னோட புது பைக்கவும் உனக்கு தர சொல்றாடா, என் புது பைக்லயே நீ வேலைக்கு போனா மயில் ரொம்ப சந்தோஷப்படுவா இல்ல மயிலு? இப்படி அண்ணன் தம்பிக்கு உதவாம நான் வேற யாருக்கடா உதவ போறேன்? நீ வேணா என் புது பைக்கை எடுத்துக்க, நான் அப்பாவோட பழைய பைக்லயே என் வேலைக்கு போய்க்கிறேன். பேசாம நீ ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற பழைய சைக்கிளை பின்னாடி ஓரமா வச்சுட்டு நாளையிலேருந்து நீ என்னோட புது பைக்கில் தான் உன்னுடைய வேலைக்கே போகணும் அப்படின்னு சொல்லி சரவணன் உடனே தன்னுடைய பையில இருந்த சாவியை எடுத்து கதிர்கிட்ட கொடுக்க, முதல்ல கதிர் வேண்டவே வேண்டாம், அண்ணியும் நீயும் புது பைக்கில் போனாதானே நல்லா இருக்கும், பார்க்கவே அம்சமாக இருக்கும், உன் புது பைக்கை என்கிட்ட கொடுத்துட்டு நீ எதுக்குன்னா பழைய பைக்கில் போகணும் அப்படின்னு வாங்கவே மறுக்கிறாரு. ஆனால் சரவணன், உன் அண்ணி சொன்னா நீ கேட்பல்ல, உன் அண்ணி மயிலுக்காக தாண்டா இந்த புது பைக்கையே உன்கிட்ட தரேன், அவ விருப்பப்பட்டு தான் தர சொன்னா அப்படின்னு சொல்லி சமாளிச்சு அங்கே சரவணன் தன்னுடைய புது பைக் சாவியை கதிர்கிட்ட கொடுத்துட்றாரு. இப்படி சரவணன் செஞ்சதெல்லாம் பார்க்கும்போது மயிலு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசவும் மாட்டேங்கிறாரு, நான் சொன்னதா சொல்லி என் புருஷனோட புது பைக்கை வேற கதிர்கிட்ட கொடுத்துட்டாரே, ஆனால் இப்போ நான் எங்கேயும் போகணுன்னா இவர் கூட பழைய பைக்கில் தானே போகணும், என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம தான் தம்பிக்காக தன்னுடைய புது பைக்கையே என் வீட்டுக்காரர் இப்படி என்னை கேட்காம கொடுத்துட்டாரே அப்படின்னு பயங்கர கடுப்பில் இவரை கல்யாணம் பண்ணதுக்கு என் அம்மா அப்பா கூடயே நான் சந்தோஷமா இருந்திருக்கலாம் போல, தனியாக வெளியூர் போகணும்னு சொன்னால் என் கூட சேர்ந்து மீனாவையும் ராஜீவும் அனுப்பி வைக்கிறேன்னு மாமா சொல்கிறாங்க, அதை கூட ஏன் ஏதுன்னு கேட்காம அமைதியாக உட்காந்த இந்த என் வீட்டுக்காரரு இப்போ கதிருக்கு ஒன்றுன உடனே தன்னுடைய புது பைக்கே கொடுத்து என்னெல்லாம் அவமானப்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கதிரை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க மயில். இங்கே கதிர் மயில்கிட்ட ரொம்ப thanks அண்ணி, உங்களால தான் எனக்கு அண்ணனோட புது பைக் கிடச்சிருக்கு, நீங்கள் நினச்ச மாதிரியே இனி நான் பழைய சைக்கிளில் வேலைக்கு போகவே மாட்டேன், கண்டிப்பாக அண்ணனோட புது பைக்கில் தான் வேலைக்கு போவேன், இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல இந்த கதிர் பழைய சைக்கிளில் வேலைக்கு போறாருன்னு சொல்லி மாமாவை ஏற்றி விட்டு இந்த கதிரை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தலான்னு பார்த்தா இப்போ எங்களோட புது பைக்கை கதிர்கிட்ட கொடுத்து நான் தான் எல்லாரும் முன்னாடி பல்பு வாங்கி நிற்கிறேன் அப்படின்னு தங்கமயில் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த முடியாமல் யார்கிட்டையும் சொல்லவும் முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. ஆனால் சரவணன், கதிர்க்கு இப்போ நல்ல பைக் ஒன்று என் மூலமாக கிடச்சிருக்கு, என் தம்பி கதிர் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு தங்கமயிலை பற்றி சுத்தமாக யோசிக்காம கதிரோட நலனை பற்றியே யோசிக்கிறாரு சரவணன்.